என்னடா சா வீட்டுல இருந்து சிரிப்பு சத்தம் கேட்டுட்டு இருக்கு?
ஐயா கொஞ்சம் நவுந்து நின்று பேசுங்க ஐயா. சார் சார் ஐயோ.
டேய் தம்பி வாடா இங்க.
சொல்லுங்க சேட்டா.
என்னடா இதெல்லாம்?
நீங்க என்ன சாவலியா?
ஆ?
Welcome.
டேய் என்னடா வீடு இது?
News eighty Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம திரை விமர்சனத்தில் எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவு வீடு. அதை சுருக்கி சாவி அப்படின்னு ஒரு படம் வந்து புதுசாக வந்திருக்கு. இந்த படத்தோடைய டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டோ சந்தோஷ். இவர் வந்து இயக்கம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, கோலிசோடா படத்தில் வந்து அந்த சின்ன பசங்களை வந்து ரெண்டாவது நடித்த அந்த சின்ன பையன் தான் இன்னைக்கு கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. அதை விட முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆதேஷ் பாலா அவர்கள் வந்து படத்தில் வந்து மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் வில்லனாக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமெடியும் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவு வீடு, என்னடா இது சாவு வீடு அப்படின்னு பார்த்தோம். நான் படத்தை உள்ளே போய் பார்த்தா தெரியுது, உண்மையாலுமே அது சாவு வீடு தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாவு வந்து நடக்குது, அது என்னன்னே தெரியாமல் எப்படி அந்த சாவு நடக்குது அப்படின்றது தான் சஸ்பென்ஸ். அதை வந்து இயக்குனர் வந்து அழகாக எடுத்துட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது இன்னொரு ஒரு சாவு ஒன்று விழும். அவங்க தம்பி அண்ணன் முதல்ல இறந்துருவார், அதுக்கப்புறம் தம்பி இறந்துருவார். அந்த சாவும் வந்து எப்படி விழுன்றத அதையும் வந்து நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் நல்லா சொல்லியிருப்பார். ஸோ மொத்தத்தில் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா, சாவு வீடுன்ற படத்துக்கு கதைக்கு டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே அது சாவு வீடு தான். ஸோ நடித்த ஒரு ஒரு நடிகரும் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. அதாவது கதாநாயகன் ஆகட்டும், கதாநாயகி ஆகட்டும், என்ன ஒரு சின்ன ஒரு மைனஸ், ஏன்னா படத்தில் ஒரு எதுவாக இருந்தாலும் ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த படத்தோட மைனஸ் மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதாநாயகி மட்டும் சிரிக்கவே இல்லை. படம் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கிற மாதிரியே இருக்கிறாங்க. அது மட்டும் கொஞ்சம் ரொமான்ஸ் சீன்லாம் வச்சுருக்கலாம். பட் அது மட்டும் தான் மைனஸ்ன்னு சொல்லணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா படம் ரொம்ப அருமையான படம், நல்லா வந்திருக்கு. கதைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதையில் வந்து ஒரு சொந்தத்துக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் தான் இது. வந்து எப்படி நடக்குது, எதாவது நடக்குது, எதனால் அந்த சாவு வீட்டுக்கு அந்த சாவுக்கு காரணமான அந்த சின்ன அந்த கதாநாயகன் வந்து ஏன் அப்படி பண்ணுறாரு அப்படின்றது நீங்கள் படம் பார்த்தா தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த படத்தை பற்றி விரிவாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்துடைய முக்கியமான மெயின் என்னதான் ஹீரோ நல்லா பண்ணியிருந்தாலும் ஸோ ஆதேஷ் பாலா வந்து பார்த்திங்கன்னா படத்தில் வந்து முக்கியமான கேரக்டர், அதாவது காவல்துறை அதிகாரியாக வர்றாரு. அந்த காவல்துறை அதிகாரியாக வர்றது மட்டும் இல்லாமல் எந்தெந்த இடத்துல வந்து சிரிக்கிற சிரிப்பை காமெடி பண்ணணுமோ அந்த இடத்துல காமெடி பண்ணி காமெடியும் இருக்குன்றத ஆதேஷ் பாலா வந்து காட்டுறாரு. கொஞ்சம் டென்ஷன் வில்லத்தனமாகவும் ஒரு டென்ஷனாக பண்ணுறதையும் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காரு. அந்த விதத்தில் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையாக இருக்க வேண்டியது வந்து ஆதேஷ் பாலா அவர்கள் தான். ஏன்னா படம் முழுக்க அவர் வராரு, அவர் நல்லா காமெடி பண்ணுறாரு, நல்லா வில்லன் வில்லன் மாதிரியும் அந்த போலீஸ்க்கான ஒரு அந்த கெத்தும் பண்ணுறாரு. போலீஸ்னால் எப்படி இருக்கணும் அப்படின்றத கரெக்டாக பண்ணுறாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா காமெடி வந்து அவரும் பண்ணுறாரு. சில அந்த ராகேஷன் படத்தில் நடித்தார்ல சைக்கோ கேரக்டர், அவரும் வந்து ஃப்ரெண்டாக வராரு, கதாநாயகன் ஃப்ரெண்டாக வராரு. அதுவும் அந்த பல்பம் சாப்பிட்ற சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி கிட்ஸில் வந்து பல்பத்தை ஸ்கூலில் தின்னுவோம், எல்லாருமே தின்னுருப்போம் நைன்டி கிட்ஸ் எல்லாமே. அதை வந்து திருப்பி ஞாபகப்படுத்துகிற மாதிரி அந்த சீன் வச்சுருக்காங்க. அதுவும் நல்லா வந்திருக்கு காமெடியும். மொத்தத்தில் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாவு வீடுன்றதுக்கு சில படத்தில் பார்த்தீங்கன்னா டைட்டிலுக்கும் அந்த கதைக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் சாவு வீடு அப்படின்றதுக்கு நல்ல கதையாக கரெக்டாக எடுத்திருக்காங்க. முக்கியமாக சொல்லணும், இந்த படத்தை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக பார்க்கலாம். ஒருவித அடல்ட் கண்டென்ட்டும் கிடையாது. குடும்பம் குடும்பமாக வந்து பார்க்கக்கூடிய அளவில் இந்த படம் வந்துருக்குன்னு தான் சொல்லணும். முக்கியமாக அந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த படமாக இருந்தாலும் ஒரு கதை வந்து கரு வந்து மெயினான கரு இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த படத்தோடைய கரு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கரு. என்ன அப்படின்னா, மொபைல் ஃபோன் நைட்லாம் தூங்காமல் மொபைல் ஃபோன் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாம் எந்தெந்த இன்னல்ல ஆளாகிறாங்க, நைட்டில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் தூக்கத்தை தவிர்த்துட்டு எந்த அளவுக்கு அந்த தூக்கம் இல்லாமல் மனநிலை எப்படிலாம் பாதிக்கப்பட்டு தூக்கத்துக்கு தூக்கம் இல்லாமல் அது வேற ஒரு இதுக்கு அடிக்ட் ஆகி அதனால என்னெல்லாம் நடக்குதுன்றதை அந்த படத்தில் வந்து பாட் பாட்டாக காமிச்சிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதேஷ் பாலா வந்து போலீஸ்காரங்களாக நடிக்கலை, போலீஸ் காவல்துறையாக வந்து வாழ்ந்துருக்காரு. அந்த அளவுக்கு நல்லா காமெடியும் பண்ணார், இதுவும் பண்ணார். போலீஸ் படத்தில் நடித்து அந்த சின்ன அந்த மூணு பேரில் ஒருத்தர் அந்த சின்ன பையனாக வருவார். அவர் வந்து பானா காத்தாடி படத்தில் கூட நடிச்சிருக்காரு. ஸோ ஒரு சில சில படங்கள் பண்ணாலும் இந்த படம் அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அவருடைய நடிப்பு காமெடி பண்ணுற மாதிரியும் பண்ணார். கொஞ்சம் அந்த போதையில் வந்து சில விஷயத்தில் எப்படி பண்ணுவாங்களோ அதையும் நல்லா பண்ணியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது அதுவும் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ படம் வந்து அந்த டூ ஹவர்ஸ் படம் டியூரேஷன், அந்த டூ ஹவர்ஸ் எப்படி போச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு படம் விறுவிறுன்னு போகுது, நல்லா காமெடியாக போகுது. அதில் லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் வந்து ஒரு சாங் வருது. உண்மையை சொல்ல போனால் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் சொல்கிற சாங்கு எந்த படத்துலையுமே வரல. ஃபஸ்ட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தில் வரும், அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினி படத்தில் வரும், அப்புறம் தளபதி படத்தில் வருது. இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டாருங்க மட்டும்தான் கா தத்துவம் சொல்ற மாதிரி பாட்டு வைப்பாங்க. ஆனால் நம்ம இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா கதையை வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போய் சஸ்பென்ஸு த்ரில்லர்னு வச்சு சூப்பராக பட்டையை கிளப்பியிருக்காரு. சாங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாங் மூணு சாங் வருது, அதுவும் நல்லா இருக்குது. இதில் கிளைமேக்ஸ் சாங் வந்து நின்று சில பேர்லாம் படம் எழுத்து போகும்போது எழுந்து போயிடுவாங்க. படம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சாங் வந்து சூப்பராக இருக்குது. ஒருத்தன் தூக்கத்தை விட்டுட்டு தூங்காமல் இருந்தால், தூக்கமே இல்லாமல் தூங்காமல் இருந்துட்டு தூக்கத்தை தொலைச்சிட்டா என்ன ஆகுன்றத அந்த சாங்லேயே சொல்லியிருப்பாங்க. அந்த சாங்கும் நல்லா இருக்குது. ஆக மொத்தத்தில் சாவு வீடு என்கிட்ட சாவி படத்தை வந்து எல்லாரும் நல்லபடியாக எல்லாரும் நல்லா ரசித்து சிரித்து பார்க்கக்கூடிய அளவில் இந்த படம் வந்திருக்கு. இந்த படத்துடைய கருத்தை வந்து தொலைக்காட்சி வாயிலாக நாம் சொல்கிறத விட படத்தை பார்த்துட்டு வந்த ரசிகர்கள், சினிமா ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்ட்டு வாங்க போய் பார்ப்போம்.
படம் கண்டென்ட் நல்லா இருந்துச்சு. இந்த காலத்தில் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக எல்லாம் போய்ட்டு நைட்டில் தான் தூங்காமல் இருக்காங்க. அதுக்காக நல்லா இருந்துச்சு. அந்த சாவி வீடு, அந்த காமெடி, அந்த எல்லாமே கண்டென்ட் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. டேரக்ட் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. ஆக்டர் நல்லா நடிச்சிருந்தாங்க.
இதில் போலீஸாக பண்ணியிருக்காருல்ல, அவர் எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ சூப்பராக இருக்குது. ஆ நல்ல ரோடு, ஒரு கம்பீரமாக கரெக்டான ரோல் அது பண்ணியிருந்தாங்க.
ஏன்னா அவர் காமெடி பண்ணியிருக்காரு, கொஞ்சம் சீரியஸாக பண்ணியிருக்காரு.
ஆமாம், அதான் அந்த அதான் சொல்கிறேன்னா ஒரு போலீஸ் கெட்டப் நல்லா இருந்துச்சு.
பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு
அதோட அந்த அந்த காமெடியும் நல்லா இருந்துச்சு. அவங்கள்ட்ட சூப்பராக இருந்துச்சு படம். எல்லாமே எல்லா ஆக்டருமே நல்லா இருக்கு.
படம்? என்டர்டைன்மெண்ட் பண்ணுமா அது?
சூப்பராக இருந்துச்சு படம். காமெடியாக போயிட்டு இருக்கு. ஆனால் நல்ல கண்டென்ட் படம், நல்ல கதை.
ஹலோ மக்களே, இன்றைக்கி சாவீடு சாவின்னு ஒரு படம் பார்த்தேன். படம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. பரவாயில்ல, டேரக்டர் சார் நல்லா ட்ரை பண்ணி பரவாயில்ல பக்காவாக எடுத்திருக்காரு. கொஞ்சம் பரவாயில்லாம நல்லா சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இதை மாதிரி என்ன ட்ரை பண்ணி நல்லா எடுங்க, நல்லா எடுங்க சார். நல்லா சூ படம் சூப்பராக இருக்குது, அருமை, சூப்பர் சார். நன்றி, வணக்கம்.
படத்துடைய கருத்து என்ன
கருத்து பரவாயில்ல சார். சாவு வீட்டை எப்படி நடக்குது, சாவு எப்படி நடந்துச்சு, எப்படி ஆச்சு, பரவாயில்லமா எடுத்துக்காங்க. பரவாயில்ல சார், ஓகே சார்.
ஆஹ் படம் நல்லா இருந்தது. அதில் வந்து சவுண்ட் எஃபெக்ட்லாம் நல்லா இருந்தது. அந்த ஆதர்ஷ் பாலாஜி ரோல் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஃபிட்டாக கரெக்டாக இருந்தார் அவர், அது நல்லா இருந்தது. அந்த ஹீரோயின் வந்து கொஞ்சம் அந்த ஹீரோவோட நடிக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். எப்பவுமே சீரியஸ்னஸை ஃபேஸ் வச்சுக்காம, அது என்னோட ஜஸ்ட் அட்வைஸ் தான். ஆனால் இந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது, அது கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கலாம். அவங்க வந்து லவ் சீன்ஸை கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கலாம். லவ் சீனில் ஒரு பா பாட்டு போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். அது ஃபுல்லுமே வந்து சப்ஜெக்ட் ஓரியன்டாகவே இருந்தது படம். அதை வந்து கடைசி வரைக்கும் அந்த த்ரில்ல அதே மாதிரி கொண்டு போனது நல்லா இருந்தது. ஆனால் அதில் ஒரு நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க. அதாவது தூக்கம் போனால் வாழ்க்கை போச்சுன்றது, அது மாதிரி வந்து நல்ல கருத்து அது. அது வந்து ஐடி பீப்புள் பொதுவாகவே தூக்கம் வராதுக்கு காரணம் நைட்ல வந்து நான்வெஜ் சாப்பிட்றது தான் தூக்கம். அது வந்து நல்ல கான்செப்ட். சிக்கன்லாம் சாப்பிட்றதா மத்தியான நேரத்தில் எவ்வளோ வேணா சாப்பிடலாம் ராஜா மாதிரி. நைட்ல வந்து கொஞ்சம் பெகர் மாதிரி சாப்பிடணுன்றது நல்ல விஷயம். ஐடி பீப்புள் நல்லா ஒர்க் பண்ணிட்டு கடைசியில சாப்பிட்டு படுத்துட்டு அதுக்காக வந்து தூக்கத்தை கெடுத்துக்கிறதுக்கு தூக்கணுன்றதுக்காக எதையோ சாப்பிட்றது, இந்த போதை மருந்துலாம் இருக்கக்கூடாது, எப்படியோ கலந்து கொடுத்தா ஃப்ரெண்ட்ஸ் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக அமையணும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ந- நல்ல ஒரு இது கண்டென்ட்டாக சொல்லியிருக்காங்க. ஆஹ் நம்ம வந்து தூக்கத்தை கெடுத்துக்க கூடாது. என்ன இருந்தாலும் வந்து ஒரு ஒன்பதரை மணிக்கு படுத்து நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல இருந்துட்டா நம்ம வாழ்க்கை பிரைட்டா இருக்கும். நான் ஒரு இதுல படிச்சிருக்கேன், ஹிட்லர் வந்து காத்தால நாலரை மணிக்கு தான் தூங்குவார், அது வரையும் தூங்க மாட்டாருன்னு. அந்த மாதிரி வந்து லேட்டு நைட்டு இந்த மாதிரி தூங்குறதுனால எவ்வளவு பேர் வாழ்க்கை, அவங்க வாழ்க்கை இல்லாம எல்லாரோட வாழ்க்கையும் கெடுது இல்லையா? அது வந்து நல்ல கருத்தா சொல்லியிருக்காங்க. அதை நம்ம வந்து டைமுக்கு படுக்கணும். பசங்களை சின்ன வயசுல இருந்தே பழக்கப்படுத்தணும். நைட்டு லேட்டா பால் குடிச்சு இல்ல லேட்டா தூங்குறாங்க இன்னைக்கு பழக்கப்படுத்துறாங்க. அது ஜீரணம் ஆயிட்டு தூங்கணும் இல்லையா? அதை வந்து நான் எல்லா பெற்றோர்களுமே வந்து சொல்ல வேண்டிய கருத்து தான் அது. அதை கடைசியில தான் அந்த இது முடிச்சு அவுக்குற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து எடுத்துன்னு போன விதம் நல்லா இருக்கு. ஆனா கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் காமெடி சேர்த்துக்கலாமோன்னு எனக்கு ஃபீலிங். அது மாதிரி லவ் சாங்ஸ் சேர்த்துக்கலாமோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங்கு. மற்றபடி படம் நல்லா இருந்தது. அந்த அது எனக்கு தெரிஞ்சது. எல்லாம் போய் பார்க்கலாம். இப்போ தான் பார்த்துட்டு வரேன் நான். நான் விஜயராகவன், அஹ், சென்னை பம்மல்லேருந்து வரேன்.
சாவே படம் பார்த்தேன். சரியான நேரத்துல தூங்காம இருக்கிறதுனால என்னென்னலாம் பிரச்சனை வெளியில நம்மளுக்கு ஏற்படுது அப்படின்றத ஒரு சாவு வீடு அப்படின்ற படம் மூலியமா ஒரு சாதாரணமான ஒரு சாவு வீட்டுல ஒருத்தருக்கு தூக்கம் இல்லாம போறதுனால எந்த அளவுக்கு அந்த பாதிப்புகள் ஏற்படுதுன்றத ஒரு நகைச்சுவையான வகையிலையும், அதே சமயம் கடைசியில இந்த ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி இந்த மாதிரி காரணத்தினால தூங்காம இருக்காங்க. அந்த மாதிரி காரணத்தினால எப்படி அவங்க வாழ்க்கை அஃபெக்ட் ஆகுது அப்படின்றதையும், அதே சமயத்துல அந்த சாவு வீட்டுல எந்த அளவுக்கு இந்த மாதிரி அஹ், தூ தூங்காம ரெண்டு பேர் ஜெபம் பண்றாங்க, அதனாலலாம் எப்படி வந்து பிரச்சனை நடக்குதுன்னு காமெடியா சொல்லியிருக்காங்க.
நேயர்களே, படம் பார்த்த ரசிகர்கள்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்றதை நீங்களே பார்த்துருப்பீங்க.
ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே சொன்னாங்க. எதுவாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கும். ஆனால் மிஸ்டேக்ஸ் இல்லை, இதை அப்படி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொன்னாங்க. அதுவும் நம்ம ஏற்றுக்கணும். பட் படம் நல்லா வந்திருக்கு. நல்ல என்டர்டெயின்மெண்ட் படம், குடும்பத்தோடு பார்க்கலாம், என்டர்டெயின்மெண்ட்டாக சிரித்து பார்க்கலாம். நல்லா வந்திருக்கு படம். ஸோ இந்தமாரி ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் வந்து படம் பண்ணும்போது இந்த படத்தை வந்து தியேட்டரில் போய் பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஓடிடிலேயோ யூடியூப்லேயோ பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு என்ஜாய்மெண்ட் இருக்காது. கண்டிப்பாக அந்த தியேட்டரில் போய் பாருங்கள். வளர்ந்து வரும் ஆதேஷ் பாலா அவர் மாதிரி நடிகர்லாம் நம்ம என்கரேஜ் பண்ணணும். இந்த இயக்குனருக்கும் வந்து இது நல்லா ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. அவரும் வந்து ஆண்ட்ரோ சந்தோஷ் அவரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படம் பண்ணியிருக்காரு. இவர் இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும். அதை வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்து ஆதரவு தெரிவிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நடித்த சின்ன சின்ன கலைஞர்கள், அப்புறம் அந்த கோலி சோடா படத்தில் நடித்த அந்த அந்த பசங்க படத்தில் நடித்த அந்த மெயினான கேரக்டர் நடித்த அந்த தம்பி, இவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லோரும் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாருமே இந்த படத்தை வந்து தியேட்டரில் போய் பாருங்கள். இந்த படம் சாவு வீடு, இந்த படம் வந்து குடும்பங்கள் கொண்டாடும் திரைப்படமாக கண்டிப்பாக இருக்குன்றதை நீங்கள் படம் பார்த்து நீங்களே வந்து மற்றவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த திரை விமர்சனத்தில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ராஜா சி.
ஆ
ம், என்னடா சா வீட்டிலேருந்து சிரிப்பு சத்தம் கேட்டுட்டு இருக்கு?
ஆமா.
ஐயா கொஞ்சம் நவுந்து நின்று பேசுங்க ஐயா. சார் சார் ஐயோ.
டேய் தம்பி வாடா இங்க.
சொல்லுங்க சேட்டா.
என்னடா இதெல்லாம்?
நீங்க என்ன சாவலியா?
ஆ?
Welcome.
டேய் என்னடா வீடு இது?
ம்.